தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் இணைந்த அதிமுக முன்னாள் சபாநாயகர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுகவில் இணைந்த அதிமுக முன்னாள் சபாநாயகர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக முன்னாள் சபாநாயகராக இருந்தவர் சேடப்பட்டி முத்தையா. இவர் செல்வி ஜெயலலிதாவுக்கும் சசிகலாவுக்கும் நெருக்கமாக இருந்தவர். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் சேடப்பட்டி தொகுதியில் வெற்றி பெற்று சபாநாயகராக பொறுப்பேற்றார். 96ஆம் ஆண்டு அதிமுக படுதோல்வி அடைந்த பொழுது சேடப்பட்டி முத்தையாவும் படுதோல்வி அடைந்தார். 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் இவர் பெரியகுளம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று வாஜ்பாய் அமைச்சரவையில் அமைச்சராக பதவியேற்றார். ஆனால் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டியிருந்ததால் ஒரு சில மாதங்களில் பதவியை ராஜினாமா செய்தார். 1999ஆம் ஆண்டு வாஜ்பாய் அரசுக்கு எதிராக செல்வி ஜெயலலிதா நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த பொழுது சேடப்பட்டி முத்தையா பாஜகவிடம் பணம் வாங்கி கொண்டு வாக்களித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த செல்வி ஜெயலலிதா சேடப்பட்டி முத்தையாவை கட்சியிலிருந்து நீக்கினார். சேடப்பட்டி முத்தையா சிறிது காலம் செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராக செயல்பட்டார். பின்பு அதிமுகவில் கருணாநிதி முன்னிலையில் தன்னை இணைத்து கொண்டார். தற்பொழுது அவருடைய மகன் திமுக மாவட்ட செயலாளராக உள்ளார். பிற்காலத்தில் வயது மூப்பால் சேடப்பட்டி முத்தையா காலமானார். செல்வி ஜெயலலிதாவுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த சேடப்பட்டி முத்தையா அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு திமுகவில் இணைந்தது அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது.